Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையோ ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக பரிகாரத்தையோ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ மீனம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதம் மிகவும் முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் மிக முக்கியமான நிறைய சிறப்பு தினங்கள் வரும். சமீபத்தில் ஒரு சிறப்பு தினம் வந்தது, அதுதான் டிசம்பர் நாலாம் தேதி வந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வந்த பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஏன்னா இந்த பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைய ஏற்பட்டிருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சது தான். கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால மீனம் ராசிக்காரங்களுக்கு இனி எதிர்பாராத சம்பவங்கள்லாம் நடக்க போகுது டிசம்பர் எட்டுக்கு மேலே. ஸோ அந்த எதிர்பாராத சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இனி யாராலும் அந்த சம்பவம் நடக்கிறது தடுக்க முடியாது. அந்த சம்பவம் என்ன, அது எந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப மீனம் ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமி எப்போ ஒரு பரிகாரம் செய்திருக்கணும். அந்த பௌர்ணமி பௌர்ணமிக்கு செய்ய முடியாட்டியும் இனி வரக்கூடிய நாட்கள் செய்யலாம். ஏன்னா இது கார்த்திகை மாதங்கிறதுனால. ஸோ அந்த ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மீனம் ராசிக்காரங்களுக்கு கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை வந்து வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான ஆன்மீக பரிகாரமும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. மீனம் ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாத பௌர்ணமியில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்திருக்கிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசியிலே பதிஞ்சிருக்கு. அதனால் ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் நீங்கள் யோசிக்காத செய்த காரியங்களில் கூட வெற்றி வாகை சூடி வெற்றி கிடைக்க போகுது. ஏழரை சனியால் விரய சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் எதையும் திட்டமிட்டு செய்தீங்கன்னா வெற்றி காண்பீங்க. எந்த ஒன்று செய்கிறதா இருந்தாலும் பிளான் பண்ணுங்க. அந்த பிளான் பண்ணி செய்யும்போது வெற்றி கிடைக்கும். பிளான் பண்ணாமல் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பிளான் பண்ணும்போது அதில் நிறைய உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் பிளான் பண்ணி செயல்படுங்க. இதை தொடர்ந்து ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமியில் குரு வக்ரந்தான் ஏற்படுது. பௌர்ணமி தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்தார் குரு. கொஞ்ச நேரத்தில் அவர் வக்ரம் பெற்றுட்டாரு. உங்கள் ராசிநாதன் குரு வக்ரம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல.
இதனால் மனக்கவலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப சுமை ஒரு பக்கம் கூடும். கொடுக்கல் வாங்கல்ல நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். தொழிலில் கூட பணியாளர்களை நம்பி எதையும் செய்ய இயலாது. உத்தியோகத்தில் கூட மேல் அதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டியது வியாழக்கிழமை விரதம் இருக்கிறது. வியாழக்கிழமை விரதம் இருந்து குழுவை வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். குறிப்பாக யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். அதை ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தொடர்ந்து இந்த கார்த்திகை பௌர்ணமியில் விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஒன்பதாவது இடத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் உன்னதமான நேரமாக அமைஞ்சிருக்கு. பெற்றோர் வழியில பிரியங்கள் வந்து கூடும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கை கொடுக்கும். பிள்ளைகள் வழியில சுப செய்திகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த கிரகத்தினால இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. அப்புறம் இந்த பௌர்ணமியில கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தனுசு ராசிக்கு செவ்வாயும் வராரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழிற்ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் அற்புதமான நேரம். தொழில் முன்னேற்றமானது திருப்தி தரும். தொடர்ந்து சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். சேமிப்பு உயரும். இந்த நேரத்தில் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அரைகுறையாக நின்ற பணியை தொடர்வீங்க. புதிய தொழிலால் பொருளாதார நிலை கூட உங்களுக்கு உயருங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த பௌர்ணமியில பிறகு விருச்சிக ராசிக்கு கடைசியாக புதன் வராரு. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் பொருளாதார நிலையில திருப்தியானது ஏற்படும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு கூட வேலை கிடைக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகமானது ஏற்படும். மாற்று மருத்துவத்தால் உடல்நலம் சீராகும். எதையுமே திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீங்க. முன்னோர் வழி சொத்துக்களில் முறையான பங்கீடு கிடைக்கும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து பெரும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த கிரகத்தினால இந்த பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமினால இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. பொதுவாக சொல்லணும்னா பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நட்பால் நன்மையானது கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவோடு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் முடிவுக்கு வரும். வருமானம் உங்களுக்கு உயரும். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இப்போ ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதை செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஆக்சுவலி கார்த்திகை பௌர்ணமி அன்றைக்கே செய்திருக்கணும். அன்னைக்கு செய்ய முடியாததுனால இனி வரக்கூடிய நாட்கள் செய்யுங்க. இதெல்லாம் மறக்காமல் செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். ஸோ என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானது தான் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் இந்த பௌர்ணமி வந்து முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் கொண்டதாக வந்தது. எனவே இந்த சிறப்பு வாய்ந்த தினத்தில் நாம் வழிபாடு செய்ய மறந்ததை இனி வரக்கூடிய கார்த்திகை நாளில் ஏதாவது ஒரு நாள் செய்யணும். என்ன செய்ய வேண்டும் என்பதை வாங்க பார்க்கலாம். கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம்தான். ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது. புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியின் சகோதரனாவார். பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தி ஆகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக பௌர்ணமியானது திகழ்கிறது. பௌர்ணமி மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய கார்த்திகை நாட்களும் அம்பாள் வழிபாடுக்கு உகந்தது. இந்த கார்த்திகையில் ஏதாவது ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தேநீர் காப்பி உட்பட எதையும் அருந்தாமல் உண்ணா நோன்பு இருப்பது சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பின்பு உங்கள் பூஜரையில் அரிசி மாவு கோலம் இடணும். முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவினான வேல் உங்கள் பூஜரையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மர பீடத்தில் வந்து ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டு அந்த வேலை அரிசியில் சொருகி வைக்கணும். பின்பு அந்த வேலுக்கு வாசம் மிகுந்த மலர்களை சாத்த வேண்டும். பிறகு ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்கில் தீபமேற்றி வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபமேற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு பூஜரிலே சாஷ்டாகமாக அமர்ந்து முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்யணும். இந்த தினத்தில் கந்த புராணம், கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிற சொல்ல கேட்பதால் கேட்பவர்களுக்கு வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வமானது சேரும். இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் மிஸ் பண்ண வழிபாடை இந்த மாதிரி செய்யுங்க. அப்புறம் முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். இதனால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பெரு கிடைக்கும். அப்புறம் இந்த கார்த்திகை மாதத்தில் மாலை வேளையில் வானில் பூர்ண சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூர்ண சந்திரனுக்கு ஒரு தாம்பழத்தட்டில் தூபக்கால் வைத்து அதில் கட்டி கற்பூரம் ஏற்றி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்யணும். பிறகு அந்த முழு சந்திரனில் அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்கள் பூஜரையில் வந்து அமர்ந்து லலிதா சகசாம பாராயணம் செய்யணும். நான் சொன்ன முறையில் நீங்கள் லலிதா சகசாம பாராயணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். வாக்குவன்மை பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் ஒழிவாங்க. சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்பு கிடைத்து அதன் கூட பல நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நான் சொன்ன முறையில் இந்த கார்த்திகையில் ஏதாவது ஒரு நாள் வழிபாடு செய்தால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரின் முழுமையான அருளையும் பெறலாம். ஸோ அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.